பொங்கலோ பொங்கல், இது திராவிட பொங்கல். விடியல் வந்து நம்ம கனவெல்லாம் கையில் சேர்ந்தது. விளைஞ்ச கதிராட்டம் மனசெல்லாம் பொங்கி நிக்குது. தெக்க பார்த்து திசைய மாத்து, வடக்கும் கேட்கும் மனசு கூத்து. பொங்கி பெருகும் தமிழர் வளர்ச்சி தொடர வேண்டும், நடக்கும் ஆட்சி. தமிழர் வாழ்க்கை திருநாளாக சிங்கம் ஒண்ணு உருமுது திமிரா. கிழக்க பார்த்து கொலவை போட்டு பொங்க வைக்க வாரோம். திராவிட பொங்கல். மாட்டுக்கும் தடை போட்டான், ஏட்டுக்கும் அணை போட்டான். மண்ணோட வரலாற மண் மூடி எடை போட்டான். தேன் கூட்ட தெரியாம விளையாட்டா சீண்டிட்டான். தீ கூட்டம் பணியாது, தலைகீழா குனியாது. ஒரு வெங்க குடகீழே இனமெல்லாம் உறவாச்சு. வெட்ட வெங்கைய பார்த்து ஓட்டி நதிகள் புதருக்குள் பதுங்கும். தரணி கொண்டாட்டம் தலைவனை பார்த்து வீர தமிழ்நாட கொண்டாடும்.
போட்டு விடப்பா கொஞ்சம்.
திராவிட பொங்கல், இது திராவிட பொங்கல்.
சரி.
தெக்க பார்த்து தசைய மாத்து, வடக்கும் கேட்கும் மனசு பூத்து. பொங்கி பெருகும் தமிழர் வளர்ச்சி தொடர வேண்டும், நடக்கும் ஆட்சி.
ஓகே.
பொங்கலோ பொங்கல், இது திராவிட பொங்கல். விடியல் வந்து நம்ம கனவெல்லாம் கையில் சேர்த்தது. விளைஞ்ச கதிராட்டம் மனசெல்லாம் பொங்கி நிக்குது. தெக்க பார்த்து திசைய மாத்து, வடக்கும் கேட்கும் மனசு பூத்து, பொங்கி பெருகும் தமிழர் வளர்ச்சி தொடர வேண்டும் நடக்கும் ஆட்சி. தமிழர் வாழ்க்கை திருநாளாக சிங்கம் ஒண்ணு உருமுது திமிரா. கணக்க பார்த்து கொலவை போட்டு பொங்க வைக்க வாரோம். திராவிட பொங்கல். மாட்டுக்கும் தடபோட்டான், ஏட்டுக்கும் அண போட்டான். மண்ணோட வரலாற மண் மூடி எடை போட்டான். தேன் கூட்ட தெரியாம விளையாட்டா சீண்டிட்டான். தீ கூட்டம் பணியாது, தலைகீழா குனியாது. ஒரு வெங்க குடக்கீழே இனமெல்லாம் உறவாச்சு. வெட்ட வெங்கைய பார்த்து ஓட்டி நதிகள் புதருக்குள் பதுங்கும். தரணி கொண்டாடும் தலைவனை பார்த்து வீர தமிழ்நாட கொண்டாடும். திராவிட பொங்கல், இது திராவிட பொங்கல், இது திராவிட பொங்கல்.
செய்தார் அரசமார தடி வீற்றிருக்கும்
நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் வில்வமார தடி வீற்றிருக்கும் எங்கள் விக்ன விநாயகர் முன்னாரவாய்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் கந்தனும் வள்ளியும் துணையே என்று நம்பி அன்பை செலுத்துவார் அன்றாடவாய்.
நன்னே நான் நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அம்சை தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தையத் தருகிறதோம். நானே நானே நன்னா.
செய்தார்.
வடிகள் அங்கமெல்லாம் நாட்டமே சகலரும்.
நன்னே நானே நன்னா. செய்தார் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னன்னாம் நானே நானே நன்னா.
அம்ஜை நான் உன்னை நம்பினேன் பூமலர் நாதனை நட்பாதம் மேதாருவாய் எனதையன்னே நட்பதம் ஏதாருவாய்.
செய்தார் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னன்னாம் நானே நானே நன்னா.
அம்ஜைதர் ஏன் என்னும் தாமதம் என்னே ஏரட்சிப்பாய் என் வீதன்னே வாருவாய் எனதையன்னே என் வீதனே வாருவாய்.
செய்தார் தன்னே நானே நானே நானே.
எல்லாம் ஒரே மாதிரி ஒரே சவுண்டா வரணும், ஓகேவா?
இன்னொரு.
லைட்டு போடு லைட்டு போடுன்னு சொன்னீங்களா?
நாயகமே தும்பிக்கையுண்டோ துணை.
நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் முந்தையோதி விநாயகரே முதல் முக்கண்ணனார் மறந்து வீரரே.
சில போல ஷோக்காக உன்னத்தான் பெத்து போட்டுட்டா உங்கம்மா.
நீ வாப்பியா. ஆல ஆல மல மேல.